வணக்கம். Red news செய்திகள். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதியில் நடைபெற்று வரும் கட்டிடப் பணிகள், சாலைப் பணிகள் ஆகியவற்றையும் இன்று நடைபெற்று வரும் சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு மையங்களையும் ஆய்வு செய்தனர். முன்னதாக விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் 5 கோடியே 30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் புதிய அலுவலக கட்டிடத்தை ஆய்வு செய்தனர். பின்னர் விருத்தாசலம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் சிறப்பு வாக்காளர் சேர்ப்பு முகாமினை ஆய்வு செய்து அது குறித்து கேட்டறிந்தனர். விருத்தாசலம் சேலம் புறவழி சாலையில் மணிமுக்தா நதியின் குறுக்கே 67 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் புதிய பாலத்தின் ஆய்வு குறித்து கேட்டறிந்தனர். இந்த ஆய்வில் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில்குமார், மண்டல கண்காணிப்பாளர் மோகன், கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா, வட்டாட்சியர் அரவிந்தன், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், தேர்தல் பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். Rednews Tamil செய்திக்காக விருத்தாச்சலம் தாலுகா செய்தியாளர் வேலன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள rednews Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.